திருப்பத்தூர் அருகே எஸ் வேளாங்குடியில் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெற்றது இனி விரிவான செய்திகள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூங்குன்று நாடு எஸ் வேலங்குடியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆடி பொங்கல் விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது சிவகங்கை திண்டுக்கல் மதுரை ராமநாதபுரம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பதினாறு காலைகள் நூற்றி நாற்பத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர் போட்டிகள் மொத்தம் பதினாறு சுற்றுகளாக ஒவ்வொரு காளைகளுக்கும் தலா இருபது நிமிடங்கள் நிர்ணயிக்கப்பட்டு ஒன்பது மாடுபிடி வீரர்கள் ஒவ்வொரு சுற்றிலும் களமிறங்கினர் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வெள்ளி நாணயம் பரிசு கோப்பைகள் கட்டில் பாத்திரங்கள் குத்துவிளக்கு தென்னை மரக்கன்றுகள் ஆட்டுக்குட்டி மற்றும் தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியை சுற்று வட்டாரங்களில் இருந்து ஏராளமான ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என அனைவரும் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் கோவில் காலை இளைஞர்கள் வெளிநாடு வாழ் நண்பர்கள் மற்றும் ஏஎன்ஏ வடமாடு குழு வீரர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர் திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி விலை சடரி சகோதنده கடைச இரண்டா சிCTk அடினங்கள் கயி தட்டுங்கள் வீரர்கள் உற்சாகம் செய்து வரவே கொண்டார் லாஸ்ட் பவர் உண்மை சடரி சகோதنده சிவகங்கை மாவட்ட பல்லந்துரோடு காடு கட்டால் கட்டி விட்டு ராஜா அம்பலன் கொம்ப கிராமındaki துதி கூட பலமந்து கொண்டிருக்கின்றது பல்லின் ராய் தோட

¡Gracias! la